வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது பாகிஸ்தான் வெர்சஸ் இந்தியா அணிகளுக்கான சூப்பர் 4 சுற்றினுடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. விறுவிறுப்பான போட்டியாக அமையும். குறிப்பாக சூப்பர் 8 சுற்றில், அதாவது முதலாவது சுற்றிலே பாகிஸ்தானை இந்திய அணி வீழ்த்தி இருந்தார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் பாகிஸ்தான் இந்தியாவை வீழ்த்தும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த போட்டியிலே இந்திய அணிதான் மீண்டும் இரண்டாவது தடவையாக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் அணி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார்கள். ஆனால் அந்த ஓட்ட எண்ணிக்கை, முதலாவது அவர்கள் அந்த 10 ஓவருக்கு வந்த அந்த ஓட்ட எண்ணிக்கையை அப்படியே அதிகரித்து செல்ல அவர்களுக்கு முடியவில்லை. அதற்கு 10 ஓவருக்கு பிறகு ஓட்ட எண்ணிக்கை மிகவும் லோவிலே போனதால் தான் பாகிஸ்தான் அணி இவ்வாறான முறையிலே தோல்வியடைந்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் மொத்தமாக 171 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். ஆரம்பம் முதல் அந்த ஓட்ட எண்ணிக்கை வருமாக இருந்தால் 225 மேற்பட்ட ஓட்டங்கள் பெற்றிருப்பார்கள். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுவனை தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் வெர்சஸ் இந்திய அணிகளுக்கான போட்டி, குறிப்பாக பலரால் எதிர்பார்க்கப்பட்ட போட்டி. பாகிஸ்தான் ரசிகர்கள் ஆஹா எங்களுக்கு இரண்டாவது சந்தர்ப்பம் வந்திருக்குது, ஏற்கனவே ஒரு முறை நாங்க இந்தியாவோட மோதி தோல்வி அடைந்திருக்கிறோம், இரண்டாவது முறை நாங்க மோத போறோம், இந்த போட்டியில நாங்க இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் என்பதாக பாகிஸ்தான் ரசிகர்களும் அதே போல இந்தியா ரசிகர்கள் ஏசியாவுல எங்களை வீழ்த்த எந்த டீம் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்திய ரசிகர்களும் தான் இந்த போட்டியை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டி துபாயிலே இடம்பெற்ற போட்டி. அதே போல இந்த போட்டியிலே முதலிலே பாகிஸ்தான் அணியினர் தான் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஆரம்பம் அருமையாக இருந்தது. குறிப்பாக ஃபர்ஹான் அதே போல ஃபக்கர் ஜமான் இருவரும் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக குறிப்பாக 10 ஓவர் வரைக்கும் ஓட்ட எண்ணிக்கை அருமையாக வந்து கொண்டிருந்தது. 10 ஓவருக்கு 90 ஓட்டங்கள் கிட்ட வந்திருந்தது. அதற்கு அடுத்தபடியாக 10 ஓவருக்கு மேல் தான் அவர்கள் ஓட்டம் எடுக்க, அதாவது வந்த வேகத்தில் அந்த ஓட்டம் அப்படியே தடை செய்யப்பட்டிருந்தது. வந்த வேகத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் வந்திருக்கும். ஆனால் பாகிஸ்தான் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே 171 ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. இப்ப நாங்க இந்த ஸ்கோர் விவரங்களுக்குள்ள நாங்கள் போவோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 171 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த ஃபர்ஹான் அருமையாக துடுப்படுத்தாடி இருந்தார். துடுப்படுத்தாடி 58 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 45 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல ஃபக்கர் ஜமான், அதாவது முதலாவது போட்டிக்கு மாற்றாக, அதாவது இந்த ஏசியா கிண்ண போட்டியில் எப்போதுமே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஃபர்ஹானும் சைம் அயூபும் தான் வருவார்கள். ஆனால் இந்த இந்தியாவுக்கு எதிரான இரு சூப்பர் 4 சுற்றின் இரண்டாவது போட்டியிலே ஃபக்கர் ஜமான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்திருந்தாலும் அந்த கெச் அது கெச்சா இல்லையா, குறிப்பாக ஒரு சில போட்டோக்களை பார்க்கும் பொழுது அது உண்மையிலே not out என்பதாகத்தான் தெரிகிறது. ஒரு சில புகைப்படத்தை பார்க்கும் பொழுது அவுட் என்பதாக தெரிகின்றது. ஃபக்கர் ஜமானை பொறுத்தவரையில் 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 9 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சைம் அயூப் 21 ஓட்டங்கள் 17 பந்துகளுக்கு தொடர்ச்சியாக 3 போட்டிகளில் டொக் டொக் என்று பூஜ்ஜியத்தில் ஆட்டம் இழந்த சைம் அயூப் 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 17 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று தலத் 10 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 11 பந்துகளுக்கு முகமது நவாஸ் 21 ஓட்டங்கள் 19 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. சல்மான் அகா அணியினுடைய தலைவர் ஆட்டம் இழக்காமல் 17 ஓட்டங்கள் 13 பந்துகளுக்கு ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. ஃபஹீம் அஷ்ரப் 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 8 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. மொத்தமாக பாகிஸ்தான் அணி 171 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹார்திக் பாண்டியா 3 ஓவர்கள் பந்து வீசி 29 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். ஜஸ்பிரித் பும்ரா 4 ஓவர் பந்து வீசி 45 ஓட்டங்கள். குறிப்பாக நிறைய இந்தியா யூடியூபர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அதாவது ஒரு வீடியோவிலே நான் பார்த்தேன், சொல்லியிருந்தார்கள் சமூக வலைதளங்களில், அதை போட்டு ஜஸ்பிரித் பும்ராவுடைய பந்து வீச்சையும் சுட்டி காட்டி கிளி கிளின்னு கிழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கிரிக்கெட் பிரியர்கள், அதே போன்று கிரிக்கெட் விமர்சகர்கள், ரசிகர்கள். குறிப்பாக ஜஸ்பிரித் பும்ரா 4 ஓவருக்கு 45 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஒரு காணொலியிலே ஒருவர் கேட்டிருப்பார், ஜஸ்பிரித் பும்ராவினுடைய போலை அடிப்பதற்கு யார் இருக்கிறது இந்த ஏசியா நாட்டில் என்று. அதற்கு தான் நேற்றைய போட்டியில் பாகிஸ்தான் அணி வீரர்கள் ஜஸ்பிரித் பும்ராவினுடைய பந்தினை பதம் பார்த்ததை வைத்து நையாண்டி பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் சமூக வலைதளங்களின் ஊடாக. அதே போல வருண் சக்கரவர்த்தி 4 ஓவருக்கு 25, குல்தீப் யாதவ் 4 ஓவருக்கு 31 ஓட்டங்கள் ஒரு விக்கெட். அதே போல அக்சர் பட்டேல் 1 ஓவர் 8 ஓட்டம், சிவம் துபே 4 ஓவர் 33 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட். குறிப்பாக இந்த சிவம் துபேயினுடைய ஓவர் தான் கட்டுப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. இறுதி ஓவரில் தான் சிவம் துபே ரன்னை வாரி வழங்கி இருந்தார். அதற்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 174 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து 18.5 பந்து வீச்சு பிரதியிலே 7 பந்துகள் மிச்சம் இருக்க இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் இந்தியா அணியினர். இந்திய அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அருமை துவச்சி துவம்சம் செஞ்சுட்டாங்க. அபிஷேக் சர்மா சுப்மன் கில்லும் என்ன ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க. குறிப்பா ரெண்டு பேருக்கு மத்தியில 110 ஓட்டத்துக்கு மேல இணைப்பாட்டங்க, சொல்லி வேலை இல்லைங்க. குறிப்பா அபிஷேக் சர்மா 74 ஓட்டங்கள் 39 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் அடங்கலாக என்ன ஒரு ஷாட்டுங்க. சுப்மன் கில் 47 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஃபஹீம் ஆசிஃபினுடைய பந்து வீச்சில் 28 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் அடங்கலாக எந்த விதமான 6 ஓட்டமும் கிடையாது. சூரியகுமார் யாதவ் 0, திலக் வர்மா 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 19 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல சஞ்சு சாம்சன் 13, ஹார்திக் பாண்டியா 7 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்திய அணி 174 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். 4 விக்கெட்டுகளிலிருந்து 18.5 பந்துவீச்சு பிரதியில். பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷாஹீன் அஃப்ரிடி 4 ஓவர் பந்து வீசி 40 ஓட்டங்கள், சைம் அய்யூப் 3 ஓவர் பந்து வீசி 35 ஓட்டங்கள், அப்ரார் அஹ்மத் 4 ஓவர் பந்து வீசி 42 ஓட்டங்கள், ஹரிஸ் ராப் 4 ஓவர் பந்து வீசி 26 ஓட்டங்கள், ஃபஹீம் அஷ்ரஃப் 4 ஓவர்கள் பந்து வீசி 31 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். ஹரிஸ் ரவுப் 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 26 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி இந்த போட்டியிலே இந்தியா அணியினர் 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது மாத்திரமல்லாமல் 7 பந்துகள் மீதம் இருக்க இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார். சூப்பர் ஃபோர் சுற்றினுடைய மற்றும் ஒரு போட்டி, மூன்றாவது போட்டியாக நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கை வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி. இது தொடர்பாகவும் நாங்கள் அடுத்த காணொலியில் இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்வோம். நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.